வணக்கம், நான் உமாகரன் ராசையா. இன்று கொஞ்சம் நாகரீகம் குறைவாய்த்தான் இருக்கும். ஏனென்றால் பன்றிகளுக்கு பன்றியின் மொழிநடையில் தான் பதில் சொல்ல முடியும். கருப்பர் கூட்டம் என்ற காடையர் கூட்டத்துக்கு செருப்பால் அடித்து பதில் சொல்லத்தான் விருப்பம். கொரோனா வந்ததால் சென்னைக்கு பிளைட் இல்லை என்றார்கள், அதனால் செந்தமிழால் அடித்து விடுகின்றேன். தமிழை காட்டுமிராண்டி மொழி என்ற கழிசடை வழி வந்த உங்களுக்கு தமிழ் கடவுள் பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பில்லை, அது வியப்பில்லை. முழுக்கிளம் வந்த பின்பும் மூத்திரச்சட்டி ஆன பின்பும் தட்டினாலும் எழும்பாத சிங்கத்துக்கு குட்டிமானை கட்டி வைத்து புரட்சி என்று சொன்ன கூட்டம் தானே நீங்கள். எப்படி? தமிழை காட்டுமிராண்டி மொழி என்ற கலிசடை வழி வந்த உங்களுக்கு தமிழ் கடவுள் பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பில்லை, அது எங்களுக்கு வியப்பில்லை. முழுக்கிளம் வந்த பின்பும் மூத்திரச்சட்டி ஆன பின்பும் தட்டினாலும் எழும்பாத சிங்கத்துக்கு குட்டிமானை கட்டி வைத்து புரட்சி என்று சொன்ன கூட்டம் தானே நீங்கள். ஆளாளப்பட்ட சமணத்துக்கும் பௌத்தத்துக்கும் ஆயிரம் போர்களுக்கும் நெஞ்சை நிமிர்த்து நின்ற கூட்டம். பாரிலே மப்பேறி சேரிலே உளரும் பன்றி கூட்டத்துக்கு பயப்படாது. சேரில முளைமார் திருவேல் காக்க, ஆண் பெண் குறிகள் அயில்வேல் காக்க, பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க, வட்ட குதத்தை வெல்வேல் காக்க, இந்த வரிகள் மட்டும்தான் உன் கண்களுக்கு புலப்படும். எல்லா பிணியும் வேந்தனை கண்டால் நில்லாதோட நீ எனக் கருள்வாய் ஈரேல் உலகமும் எனக்குறவாக மண்ணால் அரசரும் மகிழ்ந்துறவாக, இந்த வரிகள் உன் கண்களுக்கு புலப்படாது. ஏன் தெரியுமா? முன்னால் இருப்பது தாயா தாரமா தங்கையா தமக்கையா என்று யோசிக்க நேரம் இல்லாமல் மதுவின் போதையில் பிட்டமும் முலையும் இடையும் ரசித்த மாபெரும் காம சக்கரவர்த்திகள் கட்டியாண்ட கலக கழிப்பறையின் விளக்குமார்கள் தானே நீங்கள். எப்படி? இந்த நல்ல வரிகள் எல்லாம் உன் கண்களுக்கு புலப்படாது. ஏன் தெரியுமா? முன்னால் இருப்பது தாயா தாரமா தங்கையா தமக்கையா என்று யோசிக்க நேரமில்லாமல் மதுவின் போதையில் பிட்டமும் முலையும் இடையும் ரசித்த மாபெரும் காம சக்கரவர்த்திகள் கட்டியாண்ட கலக கழிப்பறையின் விளக்குமார்கள் தானே நீங்கள். 6 அடி கூந்தல் வைத்திருப்பவள் தன் கூந்தலை அவிட்டும் விடுவாள், அள்ளி பூ வைத்தும் முடிவாள், பின்னியும் கட்டுவாள், கொண்டையும் போடுவாள், அது அவளுடைய இஷ்டம். உனக்கு வழுக்கத்தலை என்பதற்காக ஊரில் உள்ள முழு பேரும் மொட்டை போட வேண்டும் என்பது நியாயமில்லை. கடவுள் இல்லை என்று சொல்லும் உனக்கு நான் கந்த சஷ்டி படித்தால் என்ன, கந்தர் அலங்காரம் படித்தால் என்ன, அதை எப்படி படித்தால் தான் உனக்கு என்ன? சோனியா சேலைக்குள் ஒளிந்து சொந்த இனம் லட்சக்கணக்கில் செத்த போதும் பதவிக்கும் பணத்துக்குமாய் பொத்தி கிடந்த திருடர்கள் முன்னேற்ற கழகத்தின் ஈன பிறவிகள் நாமல்ல. ஒட்டுமொத்த வல்லரசுகள் வந்தபோது முட்டி நின்று போர் தொடுத்த ஈழப் பிறவிகள். எங்கள் யாழ்ப்பாண ராசதானியின் தலைநகரம் நல்லூர். எங்கள் தலைநகரின் தன்மான சின்னம் முருகன் கைவேல். கருப்பர் கூட்டம் என்ற கழிப்பறை சேனல், அதில் மீசையை முறுக்கிவிட்டு தாடியை தடவியபடி கந்த சஷ்டி கவசத்துக்கு ஆபாச பெயர் சூட்டி வீரவசனம் பேசிவிட்டு வரும் லத்தி அடிக்கு பயந்து மீசை தாடி மலித்து பாண்டிச்சேரி ஓடிய பரதேசி பேடிப்பயலுக்கு குமரி என்ற பெருங்கண்டமாண்ட முப்பாட்டன் முருகன், தமிழ் கடவுள் முருகன் வேல் பற்றி பேச அருகதை ஏதும் இல்லை. இப்படி குமரி என்ற பெருங்கண்டம் ஆண்ட முப்பாட்டன் முருகனின் திருக்கை வேல் பற்றி பேச எந்த அருகதையும் இல்லை. சேரிளமுலைமால் செவ்வேல் காக்க. இப்படி சொன்னால் வேலுக்கு அசிங்கம் என்றால் உன் பொஞ்சாதிக்கு மார்பக புற்றுநோய் வந்தால் மார்பை தொட்டு வைத்தியம் பார்க்கும் வைத்தியன் என்ன மானம் கெட்டவனா?
ஆண் பெண் குறியை அயில்வேல் காக்க என்றால் வேலுக்கு அசிங்கம் என்று சொன்னால், புத்திர பாக்கியமற்று திரியும் மக்களுக்கு சிகிச்சைகளை செய்கின்ற வைத்தியர்கள் என்ன புல்லர்களா? உன் கதைப்படி வட்டக்குதத்தை வெல்வேல் காக்க என்று சொன்னதால் வேலுக்கு அசிங்கம், அது ஆபாசம் என்றால், உனக்கு பைல்ஸ் வந்தால் உன்னை குப்புற போட்டு ஆபரேஷன் செய்யும் வைத்தியன் என்ன பண்ணாடையா? 10 பைசாவுக்கு பிரியோசனம் இல்லாத பகுத்தறிவு இவனுகளுக்கு பகலவன் என்று பெயர் வேறு. பகுத்தறிவு குண்டு பல்புகள். எப்படி? பகுத்தறிவு குண்டு பல்புகள். பகுத்தறிவு பகோடாக்களுக்கு ஒரு பகிரங்க எச்சரிக்கை. ஈழப் பெருநிலப் பரப்பெங்கும் எங்கள் முதற்சாமி வேல்தான். எப்படி? ஈழப் பெருநிலப் பரப்பெங்கும் எங்கள் முதற்சாமி வேல்தான். இலங்கை தீவு எங்கும் நாங்கள் இன மத மொழி பேதமின்றி வணங்குவதும் வேலைத்தான். இங்கு ஆண்டி தொட்டு அரசன் வரை நாங்கள் நம்புவதும் வேலைத்தான். எம்மை மீட்க வரும் தலைவர்களுக்கு நாங்கள் கொடுக்கும் பெயரும் முருகன்தான். தமிழ்நாட்டில் எங்கோ ஒரு மூலையில் ஒளிந்திருந்து கூவடிக்கும் உங்களை தமிழ்நாட்டில் இருக்கும் ரோச நிறம் பறந்த சைவர்கள் பார்த்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் ஈழத்து சைவர்கள் அப்படி அல்ல. வேலுக்கு நீ ஒரு அடி அடித்தால் நாங்கள் பதிலுக்கு ஆளுக்கு 100 அடி அடிப்போம். நீங்கள் எங்கள் வாயை கிளறி முத்தி அடைந்த மூத்திரச்சட்டி யானை பலி கொடுக்காதீர்கள். எப்படி? நீங்கள் எங்கள் வாயை கிளறி முத்தி அடைந்த மூத்திரச்சட்டி யானை பலி கொடுக்காதீர்கள். நன்றி, வணக்கம். இது யார் மனதையாவது புண்படுத்தி இருந்தால் புண்படட்டும் என்றுதான் பேசினது.